வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ண தந்திரம் கதையின் 20வது கதைப்பகுதி. ஒரு நாள் பண்டாரியும் கோவில் பட்டாச்சாரியாரும் கோயில் சன்னதியிலேயே மனம் விட்டு பேசிக்கொண்டனர். என்ன பண்டாரி, இப்பெல்லாம் கோவில் பக்கம் நீங்கள் வர்றதே இல்லையே? இந்த கிருஷ்ணன் பொதுவானவன், பாரபட்சம் இல்லாதவன்னு நான் நம்பிட்டு இருந்தவரை கோவிலுக்கு வர எனக்கு பிடிச்சிருந்தது. இவன் இப்போ ஒரு தலைபட்சமானவன்னு தோன்றது. ஆகையால கோவிலுக்கு வரவே தோணலை. புரியறது, மன்னாருங்கிற மாட்டுக்காரனுக்கு அனுகிரகம் பண்ணின கிருஷ்ணன் வேத வித்வான் உங்களுக்கு பண்ணலைங்கிற ஆதங்கம் சரிதானே? ஆமாம், இன்னைக்கு கூட இந்த கிருஷ்ணனை தரிசனம் பண்ண வரல. இந்த கோவிலுக்குன்னு ஒரு தங்க வட்டில் கொடுத்துருந்தேன், அதை திரும்பி வாங்கிட்டு போக தான் வந்தேன். பண்டாரியின் பேச்சு பட்டாச்சாரியை கீறியது. உமக்கு எப்படி சமாதானம் சொல்றதுன்னே தெரியல. கிருஷ்ணன் அந்த மன்னாருக்கு அனுகிரகம் பண்ணதுல தனக்கு தானே கூட குழி வெட்டுன்ற மாதிரி தான் தோன்றுது. பாருங்கோ, கோவிலில் ஈ காக்கா இல்லை. இந்த ஊருக்கு வர்றவாளும் மன்னாரை பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிடுறா. அது தப்புன்னு அவனாவது சொல்லலாம் தானே? பட்டாச்சாரி, நான் இப்போ அந்த கிருஷ்ணனே இல்லைங்கிற முடிவுக்கு தான் வந்திருக்கேன். இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்க மாட்டான். பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுன்னு சொல்லியிருக்கு, அது கூட தெரியாதவனா அந்த கிருஷ்ணன்? இருவரிடமும் ஆதங்கம் கொப்பளித்து கொந்தளித்த போது அவர்களை ஊடுருவத் தொடங்கியது குழலிசை. அதுவும் சன்னதிக்குள்ளிருந்து வந்த குழலிசை. இருவருமே விக்கித்து போய் சன்னதியை பார்த்திட, சன்னதியில் கிருஷ்ண விக்கிரகம் இருக்கும் பீடம் மேல் அன்று வந்த அதே குழந்தை கால் மேல் கால் போட்டபடி அமர்ந்து புல்லாங்குழல் வாசித்தபடி இருந்தது. சரி வாங்க, இப்போ கதைக்குள்ளே போகலாம். திரௌபதி அம்மன் கோவிலில் குளிச்சுட்டு மேலே கூட துவட்டிக்காம கண்ணமங்கல தெருக்கல்ல நடக்க ஆரம்பிக்கிறாரு பட்டாச்சாரியார். அவர் அப்படி நடந்து போகிறத கண்ணமங்கல தெருக்கல்ல இருக்கிற ஆட்கள்லாம் பார்க்குறாங்க. ஆனால் இவர் யாரையுமே கண்டுக்கல. வேகமாக நடந்து யாதவகிரி குன்றுக்கிட்ட வராரு. அதே நேரத்தில் ஒரு பக்கத்தில் இருந்து ராகவும் மாஸ்டரும், இன்னொரு பக்கத்தில் இருந்து ருத்ராவும் மருதாச்சலமும் வராங்க. பட்டாச்சாரியாரை பார்த்துட்டு ராகவ் சொல்கிறான், நம்ம வீட்டில் பார்த்தோம்ல அவர் தான் இவர், இவரை ஃபாலோ பண்ணி போனால் இப்போ கிருஷ்ண தரிசனம் கிடைக்குன்றதுக்கு மாஸ்டர் கேட்குறாரு. அது இருக்கட்டும், இவர் என்ன கிணத்துலையோ குளத்துலையோ விழுந்த மாதிரி இப்படி ஈரத்தோடு நடந்து போயிட்டுருக்காருன்றதுக்கு, சாவு வீட்டுக்கு வந்ததுனால ஊர்க்குளத்தில் குளிச்சுட்டு தீட்டு கழிச்ச நிலையில இப்படி நடந்து போயிட்டுருக்காரு, வாங்க இவரை பின்தொடர்ந்து போவோம் அப்படின்னு பட்டாச்சாரியாரை தொடர்ந்து போகிறாங்க ராகவும் மாஸ்டரும். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தது அங்கே பக்கத்தில் நின்று ருத்ராவுக்கும் மருதாச்சலத்துக்கும் கேட்டிருக்கும். ருத்ரா அவங்கள பார்த்தபடியே, யார் இவங்க, இந்த ஊருக்காரங்க மாதிரி தெரியலையேன்னு மருதாச்சலம்கிட்ட கேட்குறாரு. ஆமாம் சார், இவங்க இந்த ஊருக்காரங்க இல்லை தான், செல்லப்பா வீட்டுக்கு வந்திருப்பாரு போலனதும் செல்லப்பா யாருன்னு கேட்குறாரு ருத்ரா. என்ன சார் இது, புல்லாங்குழல் செல்லப்பானா எல்லாருக்கும் தெரியுமேனதும், ஓ அவரா, அவர் இப்போ, ஆமாம் சார் அவர் இப்போ உயிரோட இல்லை, கொஞ்சம் திமிரு பிடிச்சாலு ஆனால் பெரிய வித்வான்னு சொல்லிக்கிட்டே இவங்களும் மலை மேலே ஏறி கோவில்கிட்ட வந்துடுறாங்க. சன்னதிக்கு எதிரில் இருக்கிற கல் மண்டபத்தில் ராகவும் மாஸ்டரும் நின்றுட்டு இருக்காங்க. ஐயங்கார் சன்னதிக்குள்ளே போயிட்டு திரியை நல்லா தூண்டி விட்டு பெருசாக எரிய வைக்கிறாரு. கிருஷ்ணன் கழுத்தில் கொஞ்சம் வாடின நிலையில் துளசி மாலை இருக்கு.
கிருஷ்ணன் திருவுருவத்துக்கு முன்னாலேயே கொஞ்சம் ஓரத்தில் அவருடைய உற்சவ விக்கிரகங்கள் இருக்குது. கூடவே பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட ஒரு சின்ன தொட்டிலும் இருக்குது. அதுலேயும் குழந்தை வடிவத்தில் கண்ணன். அந்த தொட்டிலுக்கு முன்னால் உள்ளங்கை கொள்ளும் அளவுக்கு 1க்கு 4 சால கிராமங்கள். கருநீல நிறத்தில் ஒரு சால கிராமத்தில் சக்கரை பொறி, இன்னொன்றில் சங்கு பொறி, இன்னொன்றில் திருவடி தோற்றம், நாலாவதுல வில்லின் முன்பாகம் மட்டும் தெரியுது. ரொம்பவுமே விசேஷமானது. அப்படிப்பட்ட அந்த 4 சாலகிராம கற்களையும் பட்டு வஸ்திரத்தோடு எடுக்கிறாரு ஐயங்கார். எடுத்தவர் அப்படியே திரும்பி பார்த்தா இங்கிட்டு தான் மருதாச்சலம், ருத்ரா, ராகவ் மாஸ்டர்லாம் வந்திருக்காங்கல்ல, வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் துளசி தீர்த்தம் கொடுக்கணும்னு இந்த பட்டு வஸ்திரத்தில் இருக்கிற சாலகிராமங்களை அப்படியே வச்சுட்டு துளசி தட்டை எடுத்துகிட்டு வெளியில் வராரு. 4 பேருக்கும் துளசி கொடுத்துட்டு சடாரியும் சாத்துறாரு. அப்போது ருத்ராவையும் ஒரு பார்வை பார்த்துட்டு மருதாச்சலத்துக்கிட்ட பேசுகிறாரு. யார் மருதாச்சலம், புதுசாக இருக்கே? உறவுக்காரர், என் சம்சாரம் வகையில் சாமி. நீ எப்போ ஜெயிலில் இருந்து வந்த? ஜெயிலில் இருந்தா ஸ்டேஷன்லேருந்து சொல்லுங்கள். தப்பு தப்பு, நம்ம வரையில் ஸ்டேஷனுக்கு போகிறதுங்கிறதே ஜெயிலுக்கு போகிற மாதிரி தானே. இப்படி இவர் கேட்கவும் மருதாச்சலம் ருத்ராவை பார்க்குறாரு. பார்த்தீங்களா என் நிலைமைன்ற மாதிரி கேள்வி இருக்குது அந்த பார்வையில். ருத்ரா பேச ஆரம்பிக்கிறாரு. சாமி, இந்த ஊரில் யாரோ ஒரு மந்திரவாதி சேட்டை பண்ணிட்டு சுற்றி சுற்றி வரானாம்ல, அவரால் தான் எங்கள் பையனுக்கு பிரம்ம பிடிச்சிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். அந்த மனுஷன் இங்கே தான் கோவிலில் கிடப்பாராம்ல. ஆமாம், கோவிலை சுற்றி வாங்கோ, வெளியே புன்னை மரத்தடியில் பார்க்கலாம். இல்லை எங்கேயாவது போயிருப்பார் அந்த மகானுபாவர். அவரை பார்க்கணும். நீ சேட்டை பண்ணால் எங்கள் வீட்டு ஆளுங்க தான் கிடைச்சாங்களான்னு கேட்கணும். அதெல்லாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நான் கேட்காத கேள்வியாக்கும். அந்த மனுஷனை இந்த கிருஷ்ணன் தான் அடக்கி அடித்து துரத்த முடியும். கிருஷ்ணனா? அட என்ன சாமி நீங்கள், எந்த காலத்தில் சாமி நேரில் வந்திருக்கு? நாமெல்லாம் ஒன்றா சேர்ந்து 4 சாத்து சாத்துனா துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடிட போகிறாரு. உங்களுக்கு அந்த மனுஷனோட சித்து வேலை பற்றி சரியாக தெரியலை, அதான் இப்படி பேசுகிறேன். என்ன பெரிய சித்து, என்கிட்ட இருந்தாலும் காட்ட சொல்லுங்களேன். அப்போ நீங்கள் அவரோட மல்லுக்கட்டை வந்திருக்கேன்னு சொல்லுங்க. இவங்க அப்படி பேசிகிட்டே இருக்கிறப்ப ராகவ் லைட்டாக இருமிட்டு பேச்சு கொடுக்குறான். மாமா, சார் பேர் தேவராஜ் மாஸ்டர். இன்றைக்கி சென்னையில் இருக்கிற அவ்வளவு மியூசிக் டைரக்டர்களுக்கும் சார் தான் குரு. அதான் செல்லப்பாத்திலேயே பார்த்தேனே, ரொம்ப சந்தோஷம். நீங்கள்லாம் பெரிய மேதைகள். ஆனால் நீங்கள் இங்கே வந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் ஊரில் ஒரே குழப்பமான நிலை. இதோ இவரோட பிள்ளை பேரில் கொலப்பழி, செல்லப்பாவோ போய் சேர்ந்துட்டார். அடுத்து யார் உயிர் எப்படி எப்போ போகும்னு தெரியாத நிலை அப்படின்னு புலம்பிக்கிட்டே உள்ளே போயிட்டு துளசி தட்டை வச்சுட்டு சாலகிராம கற்கள் இருக்குல்ல பட்டு வஸ்திரம், அதை அப்படியே சேர்த்து எடுத்துக்கிட்டு வெளில வராரு. சந்நிதியை இழுத்து அப்படியே மூட போகிறப்ப தேவராஜ் மாஸ்டர் ஒரு நிமிஷம் அப்படின்னு தடுக்கிறாரு. சொல்லுங்கோ, என்ன விஷயம்? ஒரு சின்ன வேண்டுகோள். என்னென்னு சொல்லுங்கோ. திருசன்னதியில் சுவாமி கையில் இருக்கிற புல்லாங்குழலை கொஞ்சம் பார்க்க முடியுமா? அதை அபிஷேகம் பண்ணும்போது கூட எடுக்கக்கூடாதுங்கிறது இங்கே ஐதீகம். அந்த புல்லாங்குழலை தானே கிருஷ்ண பகவானே வந்து கொடுத்ததா சொல்லுவாங்க.
இல்லை, இது வேற. அந்த புல்லாங்குழல் எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அநேகமாக இந்த பைராகி வந்து இந்த ஊரை சுற்றுறது அதுக்காக கூட இருக்கலாம். அப்போ அது எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியாதா? தெரியாது. அது கிருஷ்ண ரகசியம். ஆச்சரியமாக இருக்கே. ஆமாம், நீங்கள் எங்கேயோ கிளம்பிட்ட மாதிரி தெரியுதே. நான் திரௌபதி அம்மன் கோவில் குளத்தை நோக்கி தான் போயின்னு இருக்கேன். இந்த சால கிராமங்களை அப்படியே இந்த பட்டு வஸ்திரத்தில் ஒரு மூட்டையாக கட்டி போட்டுட போகிறேன். அந்த கிருஷ்ணனே வந்து இந்த ஊரில் இருக்கிற சிக்கல்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கட்டும். இதை நீங்கள் கோவில்லையே தீர்த்த பாத்திரத்தில் போட போகிறதால சொல்லிட்டு இருந்தீர். ஆமாம், இங்கே போடுறதை விட குளத்தில் போடுறது ரொம்ப விசேஷம். அந்த கிருஷ்ணனும் சீக்கிரம் வருவான். இவர் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ருத்ராவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மருதாச்சலத்தை பார்த்து, என்ன மாப்பிள்ள சொல்கிறாரு சாமி? சாமி வருவாரா? தெரியலை, எனக்கே இதெல்லாம் புதுசாக இருக்குது. என்ன சாமி நீங்கள் சாமி வர்றதை ரொம்ப சாதாரணமாக சொல்கிறீங்க? இந்த கல்லை குளத்துல போடுறதுக்கும் சாமி வர்றதுக்கும் என்ன சாமி அப்படி சம்மந்தம் இருக்குது? உங்களுக்கு சொன்னால் புரியாது. இதுதான் இந்த ஊர் வழக்கம். வழக்கம் சரி, இதை நீங்கள் நம்புறீங்களா? இது என்ன கேள்வி? நம்பாம தான் நான் தூக்கிட்டு போய் போட போகிறேன்னா? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். ஒருத்தரால் பிரச்சனைனா அதை தீர்க்க இந்த காலத்தில் எவ்வளவோ வழிமுறைகள் இருக்குது. போலீஸுக்கு போகலாம், மீடியாக்காரங்களை கூப்பிட்டு பத்திரிக்கை வர வைக்கலாம், ஊருக்காரங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து எதிர்த்து நிற்கலாம், இல்லை கலெக்டரை பார்த்து மனு கொடுத்து அரசாங்க உதவியை கேட்கலாம். இதை எதையுமே செய்யாமல் இப்படி ஏதோ சில கல்லுகளை கொண்டு போய் குளத்துல போட்டால் சாமி வரும், அது பார்த்துக்கோன்னு சொல்கிறதெல்லாம் உங்களுக்கே டூ மச்சா தெரியலை அப்படின்னு ருத்ரா கேட்குறாரு. இவர் கேட்குறது சரின்ற மாதிரி தான் தேவராஜ் மாஸ்டருக்கும் தோணுது. பட்டாச்சாரியார் உதட்டில் ஒரு கேலி சிரிப்பு. இப்படி சிரிச்சா எப்படி? பதில் சொல்லுங்க. என்ன பெரிய போலீஸ், என்ன பெரிய மீடியா? கோடி கணக்கில் எலெக்ஷனை ஒரு பிஸ்னஸ் மாதிரி நினச்சி செலவு பண்ணி ஜெயிச்சு வரான். இப்படி வர்றவங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்டவா தான் போலீஸ்காரர். அந்த நாளில் இருந்து இன்னி வர மோட்டார் சைக்கிள்காரனை தான் பிரமாதமாக பிடிக்கிறா. எத்தனை அசல் கிரிமினல்களை பிடிச்சிருப்பா, இல்லை தண்டிச்சிருப்பா? ஊர் ஒன்றா சேர்ந்தானே ஏதோ சொன்னேன். எந்த காலத்தில் சேர்ந்துருக்கு? உயிரில்லாத அரசியல் தலைவர் சிலைக்கு எவனாவது செருப்பு மாலை போட்டால் ஊரையே உண்டு இல்லைன்னு பண்ணுவா. இவா வசிக்கிற தெருவுக்கு தார் ரோடு போட்டு ஒரு மாமாங்கமாச்சு, அதுக்காக ஒன்று சேர்ந்திருப்பாளா? இல்லை சரியாக எடை போடாத ஒரு ரேஷன் கடைக்காரரை தான் இவர் திருத்தி வழிக்கு கொண்டு வந்திருப்பாளா? அன்றாடம் தங்களுக்கு நொடிக்கு நொடி பாதிக்கிற சிக்கல்களையே பெருசாக எடுத்துக்காத நமக்கு எதுக்கு ஊர் வம்புங்கிற கேள்வியையே அஷ்டாத்திர மந்திர மாதிரி விடாமல் ஜெபிக்கிற ஊரை என்னாலெல்லாம் ஒன்று சேர்க்க முடியாதுப்பா. நான் அரசியல்வாதி இல்லை, என்கிட்ட பணமும் இல்லை வாழ திரட்ட. அப்புறம் கலெக்டர் கவர்மெண்ட்னு ஏதோ சொன்னீங்க. ஒரு ஆட்டோக்காரனை மீட்டர் போட்டு ஓட்ட வைக்க முடியாது. ஒரு அரசாங்கம் நான் சொல்கிறது தானா காது கொடுத்து கேட்டுற போகிறது? பட்டாச்சாரியார் கேள்விகள் நியாயமாக இருக்குது. ருத்ராவும் வாயடிச்சு போய் நிற்கிறாரு. நீங்கள் ரொம்பவே விரக்தியாக பேசுகிறீங்க. எல்லா இடத்துலையும் தவறுகள் இருக்குது. அதே சமயம் தேசபக்தியும் கடமை உணர்ச்சியும் கொண்டவங்களும் இருக்காங்க சாமி. நான் மறுக்கலப்பா. அவளை இப்போ நான் எங்கன்னு போய் தேட? எனக்கு தெரிஞ்ச ஒரு குறுக்கு வழி இது, அதான் நான் இப்படி இறங்கிட்டேன். அப்போ உங்கள் வரையில் கிருஷ்ணன் வருவார்னு நீங்கள் உறுதியாக நம்புறீங்க, அப்படிதானே?
இது குளத்துல மூழ்கின நிமிஷத்துல இருந்தே ஆரம்பமாயிடும் அற்புதம். எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு பட்டாச்சாரியார் புறப்படுறாரு. இது நடந்துட்டு இருந்ததையெல்லாம் ரொம்ப தூரத்தில் கல் தூண் மண்டபத்துக்கு பின்னாடி நின்று மறைஞ்சபடி பார்த்துட்டு இருக்காரு பைராகி. இதோட இந்த கதை பகுதியும் முடியுது.